அடுத்தபடியாக அண்ணன் திரு கார்த்தி அவர்கள் சென்னை பல்கலைக்கழகத்தில் நம்மளை போன்ற மாணவர்களை எல்லாரையும் ஒருங்கிணைச்சு அவர் உருவாக்கின அந்த ஒரு மாணவர் அமைப்பு, அதுக்கப்புறம் அவருடைய செயல்பாடுகள் அங்கே எப்படிலாம் இருந்தது அப்படின்றத பற்றி அவருடைய அனுபவத்தை இங்கே பகிர்ந்துப்பார்.
சரி, ஓகே, சரி, ஓகே ஓகே. யாருக்காச்சும் டயர்டாகிடுச்சுங்களா? ரொம்ப டயர்டாக இருக்கீங்களா? சரி, யாரும் கிடையாதுல்ல? ரைட்டு. இப்போ கல்லூரிகளில் இல்லை பள்ளிகளில் நீங்கள் ஏதாச்சும் போராட்டங்கள்லையோ இல்லை வந்து இந்த அரசியல் சார்ந்த நிகழ்ச்சிகள்லையோ கலந்துகிட்டு இருக்கீங்களா? எல்லோரும் யாரெல்லாம் கலந்துருக்கீங்க இதில்? ஓரளவுக்கு போராட்டங்களா இல்லை அரசியல் நிகழ்ச்சிகளில் கலந்துருக்கீங்க? போராட்டங்கள் நீங்கள் ரெண்டு பேரும், மற்றவங்க யாரும் இல்லை. என்ன போராட்டங்களில் கலந்துக்கிட்டீங்க
காலேஜில் அந்த ஒம்பது வயசு குழந்தைய இது பண்ணதுக்கு அந்த காலேஜ் போராட்டம். அப்புறம் அரசியலில் நிறைய போராட்டம். கடலூர் இது ஆயில் அந்த இது சிப்காட்டில் போராட்டம், அந்த மாதிரி நிறையா போயிருக்காங்க.
நீங்கள்?
காலேஜில் எதுவும் கலந்தது இல்லைண்ணே. அரசியல் தரமாக தண்ணி போராட்டம், இந்த மாதிரி காவேரி போராட்டம், அந்த மாதிரி கட்சி சம்மந்தமாக தான் போயிருக்கேன்.
சரி, ஓகே. மற்றவங்க இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களை கூப்பிட்டு அழைப்பு ஏதாச்சும் வந்திருக்கா? இந்த மாதிரி இருக்குது, வந்து சேர்ந்துரு, வந்து இந்த போராட்டத்தில் கலந்துக்கோ அப்படின்ட்டு பள்ளி கல்லூரிகளில் உங்களுக்கு ஏதாச்சும் அழைப்பு வந்திருக்கா? மற்றவங்களுக்கு வந்ததில்லை. நிறைய அங்கே பின்னாடி இருக்கிறவங்களுக்கு வரல, இங்கே வந்திருக்கு. ஸோ இப்போ நான் சொல்ல போகிறது அப்படின்னு இந்த சிறு வகுப்பு, இந்த ஒரு அரை மணி நேரம் அப்படின்றது வந்து ஒரு கல்லூரிகளில் இல்லை பல்கலைக்கழகங்களில் உங்களோட என்னுடைய அனுபவங்கள், அதாவது மாணவர்கள் ஒன்று திரட்டி எப்படி போராடணும், எதுக்காக போராடி இருக்கோம் அப்படின்ற ஒரு அனுபவங்களும், என்ன மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க, எதெல்லாம் நீங்கள் வந்து மேற்கொண்டு இன்னும் வளர்த்தெடுத்துக்கணும் உங்கள் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ஒரு பார்வை தான் இந்த சின்ன வகுப்பில் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஸோ இப்போ முதல்ல ஆரம்பிக்கணும் அப்படின்னா, பல்கலைக்கழகம்ன்றது வந்து ரொம்ப குறுகிய காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்பு வட்டங்களை உருவாக்கக்கூடிய ஒரு இடம் அது. ஏன்னா அது ரெண்டு வருஷம் இல்லை ஒரு வருஷம் கோர்சஸ் அவ்வளோதான் இருக்கும். பிஹெச்டி பண்ணுறவங்களே தவிர மீதி எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, பல்கலைக்கழகங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு two years course master degree பண்ணிவிட்டு உடனே வெளியேறதுக்கான ஒரு இடமா தான் இருக்கும். இன்னொன்று, அவங்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகக்கூடிய ஒரு இடமா இருக்கும், நகரக்கூடிய இடமா இருக்கும். ஏன் அப்படின்னா, வந்தோமா ஒரு அண்டர் கிராஜுவேஷன் படிக்கிறப்போ ஒன்றும் அறி தெரியாது, நம்ம வருவோம், மாணவர்களை சந்திப்போம், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆகுவோம், அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு ஒரு குழப்பத்தில் இருப்போம். அந்த ஃபைனல் இயர் பண்ணுறப்ப நம்ம ஒரு மாஸ்டர் டிகிரி பண்ணுவோம், அடுத்தது ஒரு நல்ல ஜாப் கிடைக்கும், இல்லை இதுலேருந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுத முடியும் அப்படின்றதுக்காக ஒரு மாஸ்டர் டிகிரி பண்ணுறதுக்கான ஒரு இடத்துக்கு மூவ் பண்ணுவோம். அப்போ நம்மளோட முழுக்க முழுக்க நம்மளோட பார்வை எதில் இருக்கும் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய ஏதாச்சும் ஒரு வேலைவாய்ப்போ தொழில் தொடங்குறது அப்படின்ற ஒரு கட்டத்தை நோக்கி மட்டுமே பயணம் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல வந்து சென்னை பல்கலைக்கழகம் ஒரு அரசியல் மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு இடமா இருந்த ஒரு தளம் அது. ஸோ அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறமா அது அப்படியே மூழ்கடிக்கப்பட்டது. இந்த அரசியல் போராட்டங்களாக இருக்கட்டும், மாணவர்களோட அரசியல் உள்ளீடுகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வந்து தடுத்து நிறுத்திக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கு முக்கியமான விஷயங்களாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, அவங்களுக்கு மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் செயல்பாடுகளும் சரி, சித்தாந்த தெளிவுகளும் சரி, இது ரெண்டுமே இல்லாதது தான் அவங்களோட முக்கியமான பங்காக வந்து அவங்கள அரசியல் ஈடுபடுறதுக்கான இதுலேருந்து விலகி அவங்களோட வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையை நோக்கி பயணம் பண்ணுறதுல இருக்குது. இதில் இன்றைக்கி எடுக்கக்கூடிய வகுப்புலேயும் உங்களுக்கு இது சார்ந்து இருக்கும். அதாவது இங்கே இருக்கக்கூடிய நான்கு இதுதான் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சரி, இல்லை இந்தியாவை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நான்கு விதமான அரசியல் பார்வைகள் இருக்கும். ஒன்று ரவுட் ரைட் விங் அரசியல்னு சொல்லுவாங்க, வலதுசாரி அரசியல் ஒன்று இருக்கும். அதுக்கடுத்து இடதுசாரி அரசியல் இருக்கும். அடுத்தது திராவிட அரசியல், ஐ மீன் திராவிட இயக்கங்களோட வரலாறு அது இருக்கும். அதுக்கடுத்து அம்பேத்கர் அரசியல். இது இது நாலு தான் இந்தியாவை முழுக்க முழுக்க ஒரு வட்டத்துக்குள்ளார சுற்றிக்கிட்டே இருக்கும். இதுதான் காலையில் இப்போ பன்னீர் தோழர் சொன்ன மாதிரி அது மாணவர்களை அரசியல்படுத்துவதில் ஒரு பெரும் பங்காற்றிட்டு இருக்கும். அவங்களோட அரசியல் வளர்ச்சிக்கும் இது உதவியாக இருக்கும். ஸோ அதில் வந்து இப்போ நான் மாணவர் அணியோட தலைவராக இருக்கிறப்ப நாங்கள் பங்கேற்ற சில அரசியல் இது போராட்டங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒரு கட்டத்தில் வீரியமான போராட்டங்களாக மாறக்கூடிய இடத்துலையும் இருந்து அது மூழ்கடிக்கும் பட்டுச்சு. இன்னொன்று அது வீரமாக அந்த அந்த போராட்டத்தின் மூலியமாக வந்து மாணவர்கள் நிறைய வெற்றிக்கும் அவங்களுக்கான பலன்கள் அடைஞ்சிருக்காங்க, வெற்றியும் நடந்திருக்கு. ஸோ அந்த அனுபவம் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறது. இதில் ஒன்று வந்து நம்ம பல்கலைக்கழகங்களில் வந்து தேர்வு கட்டண உயர்வு நடந்தது. அது ரொம்ப, அதாவது நம்ம பார்க்குறப்ப சொல்லலாம், இது என்ன ஒரு சின்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் தானே, நம்ம ஃபீஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறனால என்ன பெரிய பிரச்சனை ஆகிடும். ஒரு நூறுரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா இன்க்ரீஸ் பண்ணுறப்போ ஒரு கவர்மெண்ட் ஃபீஸ்லனா நம்ம கம்பேர் பண்ணுவோம் எப்பயுமே. அது ஒரு குரூப் இருக்கும் காலேஜஸில், ஒரு எலைட் குரூப்ஸ் இருக்கும், ஒரு நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸ், வந்து அதாவது பொருளாதாரத்தில் கொஞ்சம் முன்னேறிய இல்லை ஓரளவுக்கு இருக்கக்கூடிய மாணவர்களும் அரசு கல்லூரிகளில் பல்கலைக்கழகங்களில் சேருவாங்க. அவங்க சொல்லுவாங்க, ப்ரைவேட் கல்லூரியெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம் ஃபீஸே வந்து எட்நூறுபா, எட்நூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா வாங்குறாங்க. ஒரு பல்கலைக்கழக அரசு கல்லூரியில் வந்து நீங்கள் ஒரு நூறுரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா இன்க்ரீஸ் பண்ணதுக்கு ஒரு போராட்டம் நடத்தணுமா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் இதில் போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கும் சரி, இந்த அரசியல் நோக்கி பயணம் சென்றவங்களுக்கும் ஒரு இது இருக்கும். என்னென்னா, அரசு கல்லூரியில் சேர வர்றவங்க எல்லாருமே எந்த பின்னணியிலேருந்து வராங்கன்றது ஒரு எதிர்பார்வை இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். அப்போ அவனுக்கு நூற்றி ஐம்பது ரூபான்றது ஒரு சப்ஜெக்ட்டுக்கு, ஒரு சப்ஜெக்டோட எக்ஸ்ட்ரா ஃபீஸ் அப்படி ஐம்பது ரூபான்றது அவனுக்கு பெரிய விஷயம் அந்த நேரத்துக்கு. ஏன்னா அவனோட கனவுகளே முடிஞ்ச அளவு ஸ்காலர்ஷிப் கிடைக்குமா அப்படின்னு ட்ரை பண்ணுவான். இல்லை அவங்களோட சாதி அடிப்படையில் வந்து அவங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது சப்சி சப்சிடிஸில் அவங்களுக்கு அந்த எக்ஸாம் ஃபீஸுக்கான டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்குமா அப்படின்றது பார்ப்பாங்க. ஆனால் இது எல்லாமே உடஞ்சி திடீர்னு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா, அது மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூற்றி ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இது பார்க்குறதுக்கு ஒரு ஆளுக்கான தான் இருக்கும். ஆனால் இது ஒட்டுமொத்தமாக சென்னை பல்கலைக்கழகம் அதை சார்ந்திருக்கக்கூடிய தொண்ணூற்றி எட்டு உறுப்பு கல்லூரிகளுக்கும் பொருத்தமான அமைஞ்சது. அப்போ இதுதான் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நான் தொடக்கத்தில் உள்ளே போன உடனே வெற்றி பெற்ற ஒரு போராட்டமாக இருந்தது. அதுதான் ஒரு சிறு மாணவர் அமைப்பு தான் அது. அந்த போராட்டம் நடத்தியது வந்து ஒரு பத்து பேர் கூட இருக்க மாட்டோம். பல்கலைக்கழகங்களில் குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் பேர் படிக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகங்களில் வெறும் பத்தே பேர். அது ஒட்டு மொத்தமாக எத்தனை கல்லூரிக்கு நான் சொன்னது, ஒரே ஒரு பல்கலைக்கழகம், அதை சார்ந்து இருக்கக்கூடிய தொண்ணூற்றி எட்டு உறுப்பு கல்லூரிகளுக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் அந்த என்னது தேர்வு கட்டணம் உயர்வு நடந்தது. ஆனால் இது இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடித்தது வெறும் பத்தே பத்து மாணவர்கள் மட்டும்தான். அப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய உறுதி இது ஏன் அது நம்ம நான் சொன்னேன் இப்போ தொடக்கத்தில் சொன்னேன், இதில் ஒரு எலைட் குரூப்ஸ் இருக்குது. எப்பயுமே வந்து இதை கலைக்கிறதுக்கான ஒரு ஆசிரியர்களும் சரி மாணவர்களும் சரி இதை கலைக்கிறதுக்கான ஒரு வேலைகளை பண்ணுவாங்க. இது என்ன ஒரு ஐம்பது ரூபா இன்க்ரீஸ் பண்ணுறது தானே, இது விட்டு போங்களேன், இதையா நீங்கள் ஒரு போராட்டமாக பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாம் உள்ளே வந்து பேசுவாங்க. ரிஜிஸ்ட்ரார்லேருந்து விசியிலேருந்து எல்லாருமே கூப்பிட்டு இது என்ன நீங்கள், அவங்களும் அதே உதாரணம் தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. ஒரு நீங்கள் போய் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறீங்க, காலேஜில் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அங்கே போராட முடியுமா, உங்கள் கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அங்கேயும் மாணவர் சங்கங்களோ அமைப்புகளோ வலுவாக இருந்துச்சுன்னா இந்த கேள்விகளை கேட்க முடியும். இது முக்கியமாக அரசு நடத்தக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்றது வந்து மாணவர்களோட எந்த ஒரு பங்களிப்பும் இல்லாமல் நீங்கள் எப்படி வந்து இந்த கல்வி கட்டணத்தை உயர்த்த முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறப்ப அவங்களால பதில் சொல்ல முடியல. அப்போ இந்த போராட்டம் மூணு நாள் நடந்துச்சு. மூணாவது நாள் வந்து பல்கலைக்கழகம் அந்த கல்வி கட்டணத்தை வாபஸ் வாங்குறாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் இந்த இந்த ஆண்டுக்கு இந்த இதுவும் இது வரக்கூடிய இந்த ஆண்டுகளுக்கும் உயர்த்துவதை நாங்கள் வந்து ஒரு குழு அமைச்சு மாணவர்களையும் அதில் பரிசீலனை பண்ணுவோம் அப்படின்ற ஒரு என்ன சொல்கிறாங்க ஒரு வரையறைக்கையை வந்து பல்கலைக்கழகம் வெளியிடுது. இதில் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு ரெண்டு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, எப்பயுமே ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்காக போராடக்கூடிய அமைப்பு அப்படின்றது ரொம்ப சிறு சிறு குழுவாக தான் இருக்கும். அதை தலைமை தாங்கக்கூடிய ஆட்களும் ரொம்ப குறைவான நபர்களாக தான் இருப்பாங்க. அந்த ஃப்ரண்ட் ஃபேஸில் நிற்கக்கூடிய ரெண்டு பேர் மூணு பேர் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த போராட்டத்தை லீட் பண்ணுவாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கான அந்த அறிவு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ, அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, சித்தாந்த புரிதல் இல்லை தத்துவ புரிதல் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்களால மட்டும்தான் அந்த போராட்டத்தை முன்னோக்கி கொண்டு போக முடியும். அவங்கள நம்பி தான் இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு பேராக இருந்தாலும் ஆறு பேராக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளால் நிற்க முடியும், இதுக்கு இந்த போராட்டத்தை கொண்டு போக முடியுன்ற வலு அந்த முன்னாடி இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட தான் இருக்குது. அந்த அரசியல் பார்வையை தான் மாணவர் பருவங்கள்லையும் சரி கல்லூரிகள்லையும் சரி நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குது. நடுவில் ஒருத்தவங்களை கூப்பிட்டாங்கன்னா மாணவர் பருவங்களில் இருக்கக்கூடிய இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, வழக்குகளோ ஏதோ சும்மா மிரட்டுவாங்களே தவிர அவ்வளோ சீக்கிரம் அவங்க மேலே போட முடியாது. காரணம் என்னென்னா, ஒரு மாணவர் மேலே அப்படி வழக்கு போட்டாங்க அப்படின்னா அது காட்டுத்தீ போல் தமிழ்நாடு முழுக்க பரவிடும் அது. அதனால் அவ்வளோ சீக்கிரம் அரசு அந்த முடிவுக்கு எடுக்காது. முடிந்த அளவுக்கு நம்மளோட சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை தாண்டி கல்லூரிகள் மாணவர்கள் சார்ந்த பிரச்சனைகளை பேசுகிறப்ப அரசு இதில் எந்த தலையீடும் பண்ணாது. நம்ம இன்னும் கொஞ்சம் வலுவாக என்ன பண்ண முடியும், நம்மளுக்கான அரசியல் முன்னெடுப்பை அங்கே உள்ளே கொண்டு போக முடியும்.
இதனால தான் வந்து நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கக்கூடிய அரசியல் இப்போ பயில போகிற நீங்கள் எல்லாருமே வந்து இந்த மூணு விஷயங்களை நான் சொன்னது முதல்ல சொன்ன அந்த மூணு விஷயங்களை சேர்த்து வலதுசாரி அரசியலும் அது எப்படி நடக்குன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் உங்கள் கல்லூரிகளில் இல்லை உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களையும் இளைஞர்களையும் வந்து நீங்கள் பேச முடியும், முன்னின்று பேசுகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இது ஒரு வகையான வெற்றி. இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போ சிஏ ப்ரொட்டஸ்ட் ஒன்று நடந்தது தமிழ்நாடு இந்தியா முழுக்க வந்து ஒரு பெரிய போராட்டங்கள் நடந்துகிட்டு இருந்தது, எல்லாருக்குமே தெரியும். இப்போ பல்கலைக்கழகங்களில் எனக்கு தெரிஞ்சு கடந்த பத்தாண்டுகளுக்கு பிறகு ஒரு பெரும் வாரியான ஒரு கூட்டம் சேர்ந்துச்சு அப்படின்னா பல்கலைக்கழகங்களில் சிஏ ப்ரொட்டஸ்ட்டுக்கு தான். குறைஞ்சது வந்து எல்லா பல்கலைக்கழகங்களையும் சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகங்களையும் கல்லூரிகளில் இருந்தும் மாணவர்கள் ஒன்று சேர்ந்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய எந்த பல்கலைக்கழகங்களையும் அந்த போராட்டத்துக்காக மாணவர்கள் சேர்ந்த கூட்டம் அப்படின்றது ஒன்றும் இல்லை. இன்னொன்று, பல்கலைக்கழகம் ரொம்ப தூங்கிக்கிட்டு இருந்த நேரங்களில் இந்த குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு முந்நூறுலேருந்து ஐநூறு பேர் அந்த கூட்டங்களை கூட்டியிருந்தாங்க. அப்போ அரசு அந்த போராட்டத்தை கலைக்கிறதுக்கு என்னென்னலாம் வழிகள் செய்ய முடியுமோ அத்தனை வழிகளும் செஞ்சுச்சு. கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு பேசினாங்க. ஒரு அது ஒரு நாள் மூன்று நாள் உள்ளிருப்பு போராட்டமாக போயிட்டு இருந்தது. இரவு பகல் மாணவர்கள் எல்லாமே உள்ள உட்காந்துட்டு இருந்தோம். மூணு நாளும் அந்த மாணவர்களோட வீரியம் எப்படி இருந்தது அப்படின்னா, இதை எப்படியாச்சும் கொஞ்சம் கொண்டு போயிடணும், தமிழ்நாடு முழுக்க கொண்டு போயிடணும். ஏன்னா அது வட மாநிலங்களில் கொஞ்சம் பெருசாக போயிட்டு ஜேஎன்யூலாம் கொஞ்சம் போராட்டங்கள் வீரியமாக போயிட்டு இருந்த நேரங்கள் அது. அப்போ மாணவர்கள் தாக்கப்பட்ட நேரங்கள்லாம் அது. ஸோ இதை வந்து எப்படியாச்சும் வந்து தமிழ்நாடு முழுக்க கொண்டு போயிடணுன்றதுல இங்கே இருக்கக்கூடிய எல்லா மாணவர் அமைப்புகளும் மற்ற எல்லா மாணவர் அமைப்புகளும் இருக்கிறாங்க. இப்போ நான் சார்ந்த ஏடிஎஸ்ஏ அனைத்து தமிழ்நாடு மாணவர் சங்கம் அப்போ அதை லீட் பண்ணிச்சு. அதை சார்ந்து மற்ற எஸ்எஃப்ஐயாக இருக்கட்டும், ஏஎஸ்எஃப்ஐயாக இருக்கட்டும், மக்கள் அதிகார மாணவர் அமைப்பு, இது மாதிரி எல்லா திராவிட கட்சியோட மாணவர் அமைப்பு எல்லாமே அந்த இடத்துல ஒன்றா சேர்ந்தாங்க. காரணம் என்னென்னா, ஒரு பொது நோக்கத்துக்காக இந்த இடதுசாரி சிந்தனை உள்ள எல்லா மாணவர் அமைப்புகளும் ஒன்றா சேர்ந்து அதுக்கு வேலை செஞ்சுச்சு. இதை எதிர்க்கிறதுக்காக நான் சொன்ன மாதிரி வலதுசாரி அமைப்புகள் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, மாணவர்களை கூப்பிட்டு இந்த சட்டம் எந்த அளவுக்கு இந்தியாவை வல்லரசாக்கக்கூடிய சட்டங்கள் தெரியுங்களா, இதுலேருந்து மைக்ரேஷன்ஸ்லாம் தடுக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு ஒரு போராட்டங்கள் வந்து அவங்க முன்னெடுத்தாங்க. பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்களும் சரி, இதே அளவுக்கு வந்து ஒவ்வொரு மாணவனையும் கூப்பிட்டு போராட்டத்தில் மையமாக நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த முன்னாடி இருக்கக்கூடிய ஆட்கள்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு தனித்தனியாக பேசினாங்க. வீட்டுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டினாங்க, இது போல் உங்கள் பையனுக்கு வந்து இந்த வாட்டி மார்க்ஸ் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அவங்க. ஆனால் நான் சொன்ன அந்த ஃப்ரண்ட் லைனில் இருக்கிற மாணவர்கள் வந்து ரொம்ப உறுதியாக சில விஷயங்கள்ல இருந்தாங்க. என்ன அப்படின்னா, இது என்னுடைய போராட்டம், நான் என் வாழ்வியலில் வந்து அரசியல் பயணத்தை மேற்கொண்ட ஒரு பயணம், இதில் நான் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்க முடியும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்க முடியுன்ற அளவுக்கு ஒரு கூட்டம் நின்றுச்சு. அதில் கொஞ்சம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த தெளிவு இல்லாத சில நபர்கள் அதுலேருந்து உறுதி, நாங்கள் வந்து வெறும் போராட்டத்தை மட்டும் கலந்துக்கிறோம், நைட்டெல்லாம் இல்லை, கைதுக்கு போகலை அப்படின்ற அளவுக்குலாம் கொஞ்சம் விலகி போனாங்க. ஆனால் அந்த போராட்டமும் வெற்றி பெற்று இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து இந்த போராட்டத்தை பார்த்துட்டு வந்து வாழ்த்திட்டும் போனாங்க. நீங்கள் நில்லுங்க, எங்களுடைய முழுக்க முழுக்க எங்களோட சப்போர்ட்டு உங்களுக்கு இருக்குது அப்படின்ற அளவுக்கு போச்சு. அந்த ஒரு நாள் அந்த போராட்டத்தோட ஒரு ஒரு புள்ளி எங்கே முடிஞ்சது அப்படின்னா, ஒரு நாள் அந்த போராட்டத்தை பிடிச்சி வச்சுருந்தோம் அப்படின்னா மறுநாள் தமிழகம் முழுக்க எல்லா இடத்துங்களையும் வந்து அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கங்கே அமைப்புகள் வந்து சிஏக்கு எதிராக போராட்டங்களை அறிவித்த நாள் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பல்கலைக்கழகங்களில் உறுதியாக அந்த போராட்டத்தை நிறுத்தி வச்சுருந்த முடிஞ்சு. ஏன்னா அந்த நேரங்களில் நான் கைது செய்யப்பட்டேன், என் கூட இன்னொரு நபரும் கைது செய்யப்பட்டார். ஆனால் இந்த போராட்டங்களில் அந்த ஃப்ரண்ட் லைனில் இருந்தவங்க இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதில் தனித்தனி நபர்களாக கூப்பிட்டு எப்போ அவங்கள மிரட்ட ஆரம்பித்தாங்களோ அந்த கூட்டம் பதினஞ்சுன்றது எட்டாக ஆச்சு. அந்த எட்டு கூட்டமான உடனே அந்த இருக்கக்கூடிய மற்ற கூட்டங்கள், வெளி கூட்டங்கள் சொன்னேன் இல்லையா, சப்போர்ட்டுக்குன்னு வரக்கூடிய நபர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிது. ஆனால் அன்றைக்கி ஒரு நாள் அந்த கூட்டத்தை நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தோம்னு வச்சிங்களேன், தமிழ்நாட்டில் இன்னொரு பெரிய போராட்டத்தை அன்றைக்கி வந்து தமிழகம் ச சந்திச்சிருக்கக்கூடிய சூழல் உருவாச்சு இருந்தது. இது இரண்டுமே வந்து ஏன் உங்களுக்கு ரெண்டு எக்ஸ்ட்ரீமுன்னு நான் இதில் ஒன்று சொல்லிக்கிட்டேன் அப்படின்னா, ஒன்று முழுக்க முழுக்க மாணவர்களுடைய நலன் சார்ந்த ஒரு போராட்டம், இன்னொன்று மாணவர்கள் சமூக அரசியலில் எந்த அளவுக்கு அவங்களோட பங்கீடு கொடுக்க முடியும். மாணவர் அரசியலை தவிர சமூகத்தில் இருக்கக்கூடிய காலையில் பன்னீர் தான் சொன்னார் அவர் உங்களுக்கு தோழர், மற்ற எல்லா போகிற விவசாய போராட்டமாக இருந்தாலும் மாணவர்கள் சந்திக்க முடியும், தொழிலாளர் போராட்டமாக இருந்தால் மாணவர்கள் சப்போர்ட் கொடுக்க முடியும், அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் மாணவனால் குரல் கொடுக்க முடியும். அப்போ மாணவனால் இங்கே இருக்கக்கூடிய மொத்த அரசியலையுமே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வலு யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னா மாணவர்கள்ட்ட இருக்குது. அதனால தான் மாணவர்களை வந்து மாணவ அரசியலை தவிர மற்ற அரசியலில் ஈடுபடுறதுல ரொம்ப குறைவாக வச்சுட்ருக்காங்க. நீங்கள் ஜல்லிக்கட்டு போராட்டங்களாக இருக்கட்டும் இல்லை எடுத்துக்கலாம் இருக்குது. அதுக்கடுத்தது இங்கே தமிழகத்தில் நீங்கள் எந்த போராட்டமாக வந்து நீங்கள் பேர் சொல்லுங்களேன், அந்த போராட்டங்களில் மாணவர் உள்ளே வர்றப்ப அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கை எப்படி இருக்குது, மற்ற நபர்கள் கட்சிகளாக சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டங்கள் நடத்துகிறப்ப எப்படி அரசு அந்த போராட்டத்தை கையாளுது அப்படின்றத நீங்கள் உட்காந்து உங்களுக்கு எந்த போராட்டமாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் சும்மா பார்க்குறப்ப எந்த எந்த வகையான போராட்டமாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நடந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். அதனால தான் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களில் உங்களுடைய கருத்தியல் என்ன, எந்த தலைவர்களை நீங்கள் ஈற்று ஈர்க்கப்பட்டிருக்கீங்க, அந்த தலைவர்களோட சித்தாங்க சித்தாந்தங்கள் என்னவாக இருந்திருக்கு அப்படின்றத பார்க்கணும். இன்னொன்று, நமக்கு இருக்கக்கூடிய சில பயங்களை போக்கக்கூடிய இடமும் எதுவாக இருக்கும் அப்படின்னா அந்த போராட்ட களமாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு மாணவர் அரசியல் பண்ணுறீங்க இல்லை மாணவனாக நீங்கள் போய் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பயங்கள் இருக்கும் இல்லையா, போலீஸ் நம்மளை அடிக்குமா அப்படின்றதெல்லாம் இருக்கும். நீங்கள் வெளியே நின்று ஒரு போராட்டத்தை முதல்ல போய் பார்த்தா மட்டும்தான், மாணவர் அரசியல் போராட்டத்தை பார்த்தா மட்டும்தான் போலீஸ் அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுது, டிபார்ட்மெண்ட் அதாவது அந்த டிபார்ட்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணுறது உங்களுக்கு தெரியும். அப்போ தான் உங்களுக்கான பயமும் போக ஆரம்பிக்கும். இது எதுக்கு அப்படின்னா நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா, இன்றைக்கி வந்து மாற்றத்தை நினைக்கக்கூடிய ஒரு சக்தியாக மாணவர்கள் மட்டும்தான் என்றைக்குமே இருந்துகிட்டு இருக்காங்க. அதை திரும்பியும் இன்னொரு வகையில் காலையில் பேசின பன்னீரும் சொல்லியிருக்காரு என்னென்னு அப்படின்னா, நீங்கள் எந்த போராட்டங்கள் உலக லெவலில் எந்த போராட்டங்கள் எடுத்தாலும் மாணவர்களோட பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே தெரியும். இன் நம்மன்னு கிடையாது. இப்போ நீங்கள் வளர்ந்து கொஞ்சம் பெருசாகிட்டீங்க அப்படின்னா உங்களோட பசங்களாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸாக இருக்கலாம் மாணவர்கள். அவங்களும் இந்த ஒட்டுமொத்த உலகத்தின் எதிர்காலமும் யாரையும் நம்பி இருக்கிறதுனா இளைஞர்கள் மாணவர்களை மட்டும்தான் நம்பி இருக்கு. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வளர்ந்த பிறகு என்ன பண்ணிருவாங்கன்னா அவங்கவுங்களும் அவங்கவுங்க செக்டார்ஸை சூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பிஸ்னஸ் பண்ணுறது தொழில் விவசாயிகளாக போயிடுவாங்க, இல்லை கூலி கூலி தொழிலாளர்களாக போயிடுவாங்க. அப்போ அவங்க அவங்களோட அந்த டிபார்ட்மெண்ட் பிரச்சனை மட்டுமே சந்திக்கிறதுக்காக ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுக்கு அதை தாண்டி வேறு பார்வை போகிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அப்போ மாணவர்களால் மட்டும்தான் மற்ற நேரங்களில், அது படிப்பு போக மற்ற நேரங்களில் இவ்வளோ பிரச்சனைகளையும் பேச முடியாது. நீங்கள் சும்மா ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன பேசுவீங்க? அரசியல் சார்ந்து ஏதோ ஒரு கருத்துக்களை நீங்கள் பேசிகிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி இந்த பிரச்சனை நடந்தது, இந்த தலைவர் இந்த கருத்தை சொல்லியிருந்தார், இங்கே ஒரு பிரச்சனையாச்சான் அப்படி, இதுக்கு இவங்க இப்படி போராட்டம் பண்ணாங்களாம், விவசாய போராட்டம், ஏதோ ஒரு போராட்டங்களை சம்மந்த சம்மந்தமாக நீங்கள் பேசிகிட்டு இருப்பீங்க. இல்லை அது அதையும் தாண்டி ஒரு அரசியலை பேசிகிட்டு இருப்பீங்க எல்லோரும். அப்போ இந்த அனுபவங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளை மேலும் மேலும் மெழுகேற்றுக்கிறது. இன்னொன்று உங்களை வந்து மோல்ட் பண்ணுறதுக்கு, நம்மளை வடிவமைக்கிறதுக்காக இந்த மாணவர் அரசியல் தான் உங்களை முழுக்க முழுக்க கட்டமைக்கிறதுக்கான ஒரு பேஸ் வேலையே அங்கேருந்து தான் தொடங்கும். அப்போ இங்கே எல்லாருமே என்ன பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னா உங்களோட உரிமைகளை கேட்கறதுக்கு என்றைக்குமே தயங்காமல் இருக்கணும். பல்கலைக்கழகங்களில் உங்களை சஸ்பெண்ட் சஸ்பெண்ட் பண்ணால் என்ன என்ன ஆகிட போகுது உங்களுக்கு சொல்லுங்கள்? சஸ்பெண்ட் ஆனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை நடக்கும்? ஒரு போராட்டத்தில் ஈடுபடுறீங்க, உங்களை சஸ்பெண்ட் பண்ணால் என்ன பண்ணுவாங்க? சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க? உங்களை
மிரட்டுவாங்க, கூப்பிட்டு வார்ன் பண்ணுவாங்க. கூப்பிட்டு வார்ன் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு.
வார்ன் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு, அப்புறம்
மிரட்டிக்கலாம்.
மார்க் குறைப்பாங்க, சரி,
அட்டண்டன்ஸ் சொல்லுவாங்க.
அட்டனன்ஸ் பார்ப்பாங்க, ஓகே, அப்புறம்
வீட்டுக்கு வீட்டை மிரட்டுவாங்க. வீட்டிலேருந்து பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க.
வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. இது வந்து இன்னும் சில காரணங்கள் வரும். இது வந்து உங்களை இன்டர்னலாக மேட்டுறது. சரி, உங்களை சஸ்பெண்டே பண்ணிட்டாங்கன்னு வச்சிங்களேன், என்ன நடக்கும்? உங்கள் அடுத்த படிப்புக்கு என்ன நடக்கும்?
டேரெக்டாக போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்துடலாம். டேரெக்டாக நம்ம போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்துடலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்போ எக்காரணத்தை கொண்டு உங்களோட படிப்பு தடைபடுறதுக்கான எந்த ஒரு வாய்ப்புகளும் இங்கே அமைய போகிறது கிடையாது. எங்கேயுமே உங்கள் மார்க் ஷீட்லேயும் சரி, எங்கேயுமே வந்து என்ன ஆக போகிறது கிடையாது. நீங்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டதுனால் உங்களுக்கு மார்க் குறைச்சிட்டோம், உங்களுக்கு இன்டர்னல் மார்க் குறைஞ்சிருச்சு அப்படின்றது எங்கேயும் ஆக போகிறதும் கிடையாது. நீங்கள் ஒரு ஜாபுக்கு போகிறப்ப அது எங்கேயும் ஆக போகிறதும் கிடையாது. அன்டில் அன்லெஸ் நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் சைடில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா, அதாவது நம்ம இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய அந்த என்ன சொல்கிறது சப்ஜெக்ட் நாலேஜ் உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த மார்க்கில் எங்கேயுமே உங்களை ரிஃப்ளெக்ட் ஆக போகிறது கிடையாது. அதே போல் மாணவனை சஸ்பெண்ட் பண்ணால் அதுக்கு பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, கல்லூரிகளாக இருந்தாலும் சரி, விளக்கம் கொடுக்கணும் ஏன் அப்படின்ட்டு. அப்போ உங்களை நோட் பண்ணுறதை எங்கே போய் இது பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளுக்கு நம்ம எங்கே வீக் பாயிண்ட் வச்சுருக்கோம். அதாவது அரசு எப்பயுமே என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு மனிதன்ட்ட இருக்கக்கூடிய வீக் பாயிண்ட்ஸை செஞ்சு, ஒரு அரசியல் அமைப்பாக இருக்காங்க அப்படின்னா அந்த அமைப்புக்கு இருக்கக்கூடிய வீக் பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்க்கணும். அப்போ அதில் தான் அவங்க ஃபஸ்ட்டு அடிப்பாங்க. இதே தான் பல்கலைக்கழகமும் சரி கல்லூரிகளும் சரி நடக்கும் முதல்ல. அப்போ நம்ம நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அந்த போராட்டங்களை எதிர்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மை நாம் என்ன பண்ண முடியும், வலுவெடுத்துக்க முடியும். அந்த வலு தான் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை பிற்காலத்தில் அரசியல் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு துணை நிற்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும். நான் இப்போ சொன்னது வெறும் ரெண்டே போராட்டங்கள் மட்டும்தான். அது நான் முன் நான் வந்து முன்னின்று நின்ற ஒரு சில போராட்டங்கள் இருக்குது. இது போக பல்கலைக்கழகங்களில் தொடர்ச்சியாக ஈழ அரசியல் போராட்டங்களாக இருக்கட்டும், அதுக்கு விவசாய போராட்ட அரசியங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே மாணவர்கள் நாங்கள் சேர்றது அவ்வளோ தான் இருப்போம். ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் இருக்கும். காரணம் என்னென்னா, இந்த அரசியல் புரிதல் இருக்க மாணவர்கள் மட்டும்தான் அந்த அரசியலை முன்னெடுத்து செல்ல முடியுமே தவிர மற்றவங்க எல்லாரும் வேடிக்கை பார்க்க மட்டும்தான் முடியும். இவங்க தான் என்ன ஆவாங்க அப்படின்னா பிற்காலத்தில் அரசியலில் ஏதோ ஒரு மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு க அவங்க கட்சிக்கு கூட போகலாம். அது வரைக்கும் மாணவனாக இருக்கக்கூடிய ஒரு மாணவர்கள் என்ன பண்ணலாம், அதுக்கடுத்து தனக்கு பிடிச்ச ஒரு சித்தாந்தத்தை இது பண்ணிவிட்டு அந்த கட்சியில் போய் சேரலாம், மாணவர் அணியில் சேரலாம், இளைஞர் அணியில் சேரலாம். ஆனால் அவர்கள்தான் இவ்வளோ பெரிய மக்கள் அரசியலை மாற்றக்கூடிய ஒரு சிறு புள்ளியாக அங்கேருந்து தான் அவங்க தொடங்குவாங்க. ஸோ அதனால தான் நீங்கள் இங்கேருந்தே வந்து அந்த முதல் அதாவது முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு இந்த பயம் இருக்கும் எப்பயுமே. ஆனால் ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் போகிறப்ப அவங்க போஸ்ட் கிராஜுவேட் போகிறாங்க அப்படின்னா இந்த அரசியலை முன்னெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் எல்லாருமே ஈடுபட்டு இருக்கிறீங்க அப்படின்றத நான் சொல்லி என்னோடய உரையை முடிச்சுக்கிறேன்.